இங்கிட்டு பாப்பா.
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி.
சீமான கைது பண்ணிடலாம், சீமானை அடக்கிடலாம், நாம் தமிழர் கட்சியை முடக்கிறாங்க. நல்லா கேட்டுக்க ஸ்டாலின் அரசு, நல்லா கேட்டுக்க. 36 லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்கான். 36 லட்சம் பேர், 36 லட்சம், 30 லட்சம் பேர் பொதுமக்கள் இருந்தாலும் 3 லட்சம் பேர் நிக்கிறோம். தம்பிகள் நாங்க நிக்கிறோம் எங்க அண்ணனுக்கு. எங்க அண்ணனுக்கு ஒண்ணுன்னா இந்த 3 லட்சம் பேர் நேரம் எங்க சிறைக்கு போக மாட்டான், கோபாலபுரத்துல வந்து நிற்போம். தெரிஞ்சுக்கங்க. இந்த முரட்டு வேற வராட்ட வச்சுக்கோ. கள்ளச்சாராயம், போதைப் பொருள் எல்லாமே இந்த கொடுங்கோலன் ஸ்டாலின் ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதை கண்டித்து ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டம் நாம் தமிழர் கட்சி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அத்தனை தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே மின் கட்டண உயர்வை அந்த அரசு அறிவித்த போது ஐயா ஸ்டாலின் சொன்னார், கரண்ட் மட்டும்தான் ஷாக் அடிக்கும், இப்ப கட்டணமும் ஷாக் அடிக்குதுன்னாரு. இப்ப இவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மின் கட்டண உயர்வு வந்திருக்கு. இப்ப எங்க என்ன சார், இப்ப எங்க ஷாக் அடிக்கலையாமா அவருக்கு? வேணா ஷாக் வச்சு பார்ப்போமா, அவருக்கு அடிக்கான்னு பார்க்கலாமா? இந்த மானங்கட்ட ஒரு முதலமைச்சர் இந்த மாநிலத்தை ஆண்டு கொண்டிருக்கார். ஆனா அவருக்கு தொடர்ந்து நம்ம வாக்கு செலுத்துறோம். இப்ப நம்ம தப்பு எங்க சொல்றது? இந்த ஆட்சியாளர்கள் மேல சொல்றதை விட நம்ம அந்த ஆட்சியாளர்கள் ஆள்வதற்காக நம்ம வாக்கு செலுத்துறோம் பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் சொல்ல வேண்டியது இருக்கு. நாங்களும் ஒரு 14 ஆண்டு காலமா கத்திக்கிட்டு இருக்கோம். நாட்டுல அநியாயம் நடக்குது, அட்டுழியம் நடக்குது, கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது. இந்த கொலைகாரன் கொள்ளைக்காரங்களுக்கு ஏன் மறுபடியும் மறுபடியும் வாக்கு போடுறீங்க? உங்களுக்கு பிரச்சனைனா நாங்க ஓடோடி வரோம். உங்களுக்கு போராட்டமா ஆர்ப்பாட்டமா ஏதாவது பிரச்சனையா, தண்ணி பிரச்சனையா, சாலை பிரச்சனையா, பள்ளி கல்லூரி ஏதாவது பிரச்சனையா, நாம் தமிழர் கட்சிக்காரனை கூப்பிடு, அப்படித்தான் எங்களை கூப்பிடுறீங்க. அதுக்காக நாங்க வரோம், வந்து போராடுறோம், வழக்கு வாங்குறோம். அதுக்கும் மேலாக ரத்தம் வேணுமா, இங்க ஒரு கர்ப்பிணி பெண் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார், குடிநீர் தேவை நாம் தமிழர் கட்சிக்கு உடனே சொல்லுங்க, வந்துருவாங்க. எங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இந்த மக்களை கேட்கிறேன், பாவமா தெரியலையா? உங்களுக்கு ரத்தத்தை கொடுக்குறோம், உயிரை கொடுக்குறோம். எவனாவது திரும்ப வரணும், ரத்தம் வாங்கிடு, ஒரு ஊண்டி ரத்தம் எடுத்துருவா பாத்துலாம், வேற ஒரு குவார்டர் கொடுப்பேன் அவங்களுக்கு. இந்த கேவலமான ஆட்சியை தமிழ்நாட்டுல நடக்கிறதுக்கு காரணம் நம்ம தான், நம்முடைய மாமா மச்சான் அண்ணன் தம்பி தான். முதல்ல இங்கதான் மாற்ற வேண்டியதா இருக்கு. ஒரு எந்த ஒரு செயல் நல்லா இல்ல, நல்லா தெரியுது, அநியாயம் பண்றான்னு தெரியுது, ஆனா வாக்கு செலுத்துறோம். இப்ப நடைபெற்ற இடைத்தேர்தல்ல ஓட்டுக்கு 1000 ரூபாய், வேற என்ன செஞ்சாங்க? 1000 ரூபாய் கொடுத்து விட்டு ஜெயிச்சிட்டாங்களாம். மானம் கட்டவங்க, வெட்கம் இல்லாம வெற்றி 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 லட்டு கொடுக்குறாங்க பஸ் ஸ்டாண்ட்ல, லட்டு லட்டு வெற்றியாடா, டே வெற்றியாடா, வெட்டமே இல்லை, நீ எப்படி வெள்ளச்சட்டம் கொடுத்துற? நாங்க எங்க சொந்த காசை போட்டு நாங்களே மக்கள்கிட்ட சந்திச்சு வாக்கு கேட்டோம்டா, 10,000 வாக்கு மேல வாங்கியிருக்கோம், நாங்க தான் வெற்றி. நீ வீடு வீடுக்கு போய் திருட்டு தரமா லிஸ்ட் எடுத்துட்டு காசை கொடுத்துட்டு ஓட்டு வாங்கிட்டு வெற்றிங்கிற, நீ எத்தனை நாளைக்கு காசை காசு கொடுத்து ஓட்டு வாங்குறீங்க? டேய், ஒரு மக்கள் திரும்புவாங்க. அவங்க திரும்பும் போது நீ இருக்காத ஓடி போயிரு. ஏன்னா நாங்க கண்டிப்பா உங்களை திருப்பி அடிப்போம். நீ ஆட்சிக்கு வந்துட்டு எங்களை பெரிய சந்தேகம் பண்ணிட்டு இருக்கிறீங்க நீங்க திமுக. எப்படா திமுக ஆட்சிக்கு வரும்? ஏன்னா போட்டு தலைவர் திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. கரெக்டா ஆட்சிக்கு வந்தோம்னா தொடர்ந்து படுகொலை 200 நாள் 600 கொலை பண்ணிருக்கான். கேட்கறதுக்கு துப்பு இல்ல. இந்த ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்கு போய் நிக்கிற சாதி தலைவர் முதல் தலைவர். ஏய் மைக்கு போடுங்கப்பா. இது கொஞ்சம் கூட மனசு உங்களுக்கு துடிக்கலையா? உங்களுக்கு சீட்டு நோட்டு நிக்க போச்சு. டெய்லி 2 கொலை 3 கொலை பண்ணிட்டு இருக்காங்க. இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற, அதை தட்டி கட்ட எங்க மேல திருப்ப நீ எங்க மேல வழக்கு போடுற? ஒரு கருத்து சுதந்திரம், பேச்சு சுதந்திரம் எதுவுமே இல்லை ஆட்சியில இல்ல. அப்ப என்ன மயத்தில் இருக்கோம் நம்ம? கொஞ்சம் கூட சோறு சாப்பிடறா நீங்களா? வெக்கமா இல்லையா? கூட்டணி கட்சியை சேர்த்துன்னு சொல்றாங்க. யாரா இருக்கட்டும், எங்க அண்ணன் சொல்லிக்காரு, இவங்கெல்லாம் பேசாம சொல்லிக்காரு. அதனால பேரு சொல்லி பேச விரும்பல. தொடர்ந்து சொல்றேன், நீ ஒரு சீட்டு 2 சீட்டுக்காக போயிருந்து நீ அவங்களுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்து என் மக்களை காட்டி கொடுக்குற. நீ சொல்ல போனா வேற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்க. அதனால எல்லாத்துக்கும் எச்சரிக்கிறோம், நாம் தமிழர் கட்சி நிச்சயம் ஒரு நாளைக்கு ஆட்சிக்கு வரும். அப்ப எங்க அண்ணன் ஆட்சிக்கு உட்காரும் போது நீங்களாம் இருக்க மாட்டீங்க, காணாம போயிடுவீங்க. ஒரு பேச முடியல, ஒரு தலைவலியில வந்த ஒரு பாடலை போட முடியல, அந்த பாடலை பத்தி பேசுற உடனே கைது செய்யல. இப்ப தம்பி சாட்டை தலைமுறை எதுக்கு நீ கைது செஞ்ச? எதுக்கு கைது செஞ்ச? ஏதோ ஒரு பாட்டு பாடு, அவன் அதிமுக ஒரு தேர்தலுக்கு ஒரு பாட்டு எழுதி பாடி மக்கள் கேட்டுட்டான். அந்த பாட்டை வந்து பாடினாங்களுக்காக ஒரு கைது செய்யற, அந்த பாட்டை பாடினவனை கைது செய்யல, அந்த பாடு எழுதுனவனை கைது செய்யல. ஆனா அதை பாடின எழுதுனவனை விட்டு விட்டு பாடுனவனை விட்டு போட்டு அந்த பாட்டை பாடி காட்டின தம்பி சாட்டையை கைது செஞ்சு அந்த போனை போய் பறிச்சுட்டு போயிட்டு, டேய் போனை பறிச்சுட்டு போயிட்டீங்களா? அதை எப்படி ஏழு அடிப்படையில் போனை பறிச்ச? எந்த சட்டத்துல அது இருக்கு? போனை பறிச்சு போய் அதை உள்ள போய் என்ன ஒட்டு கேட்கிற, ஏதோ பேசியிருக்கேன், யார் பேசியிருக்காங்கிற ஒட்டு கேட்டு அந்த ஆடியோ போய் நான் சொல்ற காவல்துறைய நீ தானே அந்த போனை பறிச்சுட்டு போன தம்பிட்ட, சாட்டிட்ட போனை பறிச்சுட்டு போய் நீ எப்படி அந்த திருச்சி சூர்யா கொடுத்த?
சிவா மைய சூர்யாக்கு எப்படி போச்சு அந்த ஆடியோ? அப்ப உங்களுக்கு என்ன சிவா சூர்யா வந்து மாமா வேலை பாக்குறான் போலீஸ்க்கு? வெக்கமே இல்லாம நீங்க அவன்கிட்ட கொடுத்தது ஆடியோ ரிலீஸ் பண்ற. ஒவ்வொரு நாளும் Seeman release, Seeman audio release, Seeman video release. ஏய், இதான ஆட்சி, இதுவா ஆட்சி? இதான் வேலை இல்ல. மக்கள் எவ்வளவு அடிப்படை பிரச்சனை இருக்கு. காலேஜுக்கு போறவே கஞ்சா குடிச்சிட்டு இருக்கான், அதை தடுக்க துப்பு இல்ல. ஆத்துமன் அள்ளி வித்துக்கிட்டு இருக்கான், அதை தடுக்க துப்பு இல்ல. கட்டச்சாராயம் வச்சு மக்கள் பேரை கொன்னுட்டு இருக்கான், அதை பேச துப்பு இல்ல. ஆனால் வீடு ஆடியோ ரிலீஸ் வீடியோ ரிலீஸ் சொல்லிட்டு தேவையில்லாம வலைவலி போறீங்க. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு நாளைக்கு இருக்கு. நீங்க நினைக்கிறீங்க சீமானை கைது பண்ணிடலாம், சீமானை அடைக்கலாம், நாம் தமிழர் கட்சியை முடைக்கலாம்னு. நல்லா கேட்டுக்க ஸ்டாலின் அரசு, நல்லா கேட்டுக்க. 36 லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்கான். 36 லட்சம் பேர், 36 லட்சம், 30 லட்சம் பேர் பொதுமக்கள் இருந்தாலும் 3 லட்சம் பேர் நிக்கிறோம். தம்பிகள் நாங்க நிக்கிறோம் எங்க அண்ணனுக்கு. எங்க அண்ணனுக்கு ஒண்ணுன்னா இந்த 3 லட்சம் பேர் நேரம் எங்க சிறைக்கு போக மாட்டான், கோபாலபுரத்துல வந்து நிற்போம். தெரிஞ்சுக்கங்க. இந்த முரட்டை வேற வராட்ட வச்சுக்கோ. சீமான அடைக்கலாம், சாட்டை திருமண கைது பண்ண உள்ள ஓட்டலாம். நான் நினைக்கிறேன் நீங்க செய்யாத தப்பாடா? இந்த ஸ்டாலின் செய்யாத தப்பா? உதயநிதி செய்யாத தப்பா? கிராமத்துல புலவர் சொல்லுவாங்க, அப்பனுக்கு புள்ள தப்பாக பிறந்திருக்குது. கருணாநிதி என்னென்ன செஞ்சாரோ, என்னென்ன துரோகம் பண்ணாரோ அதை அப்படியே ஸ்டாலின் செஞ்சுட்டு இருக்காரு. நீ கருணாநிதி போய் என்ன தங்க தலைவர், தாங்கை தலைவர், தன்மான தலைவர், கொஞ்சம் அவர் தலைவர் சொல்லுக்கு கொஞ்ச நேரம் வெக்கம் இல்லையா? நான் கேட்கிற சுவாமி திமுக கேட்கிறேன், நம்ம தமிழ்நாட்டில் வரக்கூடிய மக்கள்கிட்ட கேட்கிறேன், யார் தலைவர் உனக்கு? நம்மளை காட்டி கொடுத்தவங்களுக்கு தலைவனா? எதன் அடிப்படையில் திமுக கலைஞர் தலைவர்னு சொல்றீங்க? சொல்லுங்க. எப்படி எதை வச்சு தலைவர்னு சொல்றீங்க? என்ன செஞ்சாரு நம்ம நாட்டுக்கு? துரோக தலைவர் என்ன செஞ்சாரு சொல்லுங்க. எங்களுக்கு தலைவர் வந்து ஒரே தலைவர் மேதகு பிரபாகரன் மட்டும் எங்களுக்கு தலைவன், வேற எவரும் தலைவர் கிடையாது. அண்ணன் சீமான் கூட எங்க அண்ணன், எங்க கூட பிறந்த அண்ணனே சீமான். ஆனா தலைவன் பிரபாகரன் தான். ஆனா எந்த வகையிலும் நியாயம் இல்லாத ஒரு துரோகியை போய் கலைஞரை போய் நீ தலைவர் தலைவர் சொல்லிக்கிட்டு நீங்க ஏமாத்திக்கிட்டு எங்களை ஏமாத்திட்டு ஒரு நாள் நாங்கள் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சோம் கலைஞர் தலைவர் தலைவர்னு. அதுக்கப்புறம் தெரிஞ்சு அவர் மிகப்பெரிய துரோகின்னு தெரிஞ்சு. அந்த துரோகியை பத்தி ஒரு பாடலை போட்டா உடனே கைது வழக்கம். என்ன பாட்டு அது? ஏதோ பாட்டு போட்டா அதை கைது பண்றாங்க, என்ன பாட்டுன்னு தெரியல. நான் என்ன என்ன அது என்ன கைது பண்ற பாட்டு தானே, பாட்டை பாரு நீ கைது பண்ணுவியா? அது வந்து நல்லா சரியா தானே பாடிருக்கேன். இல்ல சரியா தானே பாடிருக்கேன். இந்த பாட்டா
கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, பல குடும்பங்கள் சீர்கெட காரணம் கருணாநிதி. கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி.
பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி. அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, பெரும் சதிகாரன் கருணாநிதி.
அந்த சண்டாளன் கருணாநிதி.
சண்டாளன் கருணாநிதி, சரிகாரன் கருண சரியாத்தனம் சொல்லிருக்காரு. சண்டாளன் ஒரு சாதி எங்கெல்லாம் தெரியாது. இப்ப என்ன செய்ய போற? இதை வழக்கு போடுறியா? போட்டுக்க. பிசிஆர் ஆக்கியா மேல போடியா பாத்துக்கிறோம். வெக்கம் இல்லாம இது ஒரு பொழப்புன்னு ஒரு ஆட்சி நடத்துற, மக்களை ஏமாத்திட்டு வாக்கு வாங்கிட்டு, நீ எத்தனை பேர் வழக்கு போட்டு விடுதலைக்கு வைப்ப சொல்ல? நாங்கெல்லாம் உள்ள வந்தா சிறைப்படுத்துமாடா தமிழ்நாட்டுல? நாங்க உள்ள கட்சியில உள்ள வந்தனா நீ நினைக்கிற மாதிரி நாங்களாம் சாதாரண நினைக்கிற போராளிகள். எங்க அப்பா காலத்துல, தாத்தா காலத்துல வேணா கோமாளியா இருந்துக்கலாம், ஏமாளியா இருந்துக்கலாம். நாங்களாம் இப்ப சீமான் தம்பிகள் போராளிகள், நீங்க தெரிஞ்சுக்கங்க. பயப்படுற ஆள் கிடையாது. எத்தனை நாள் வேணா பசியோட இருப்போம், பட்டினியோட இருப்போம். ஆமா, மிரட்டு வேலை எங்கிட்ட வச்சக்கூடாது. திமுக அரசு ஆகிய ஸ்டாலின் அவர்களே நல்லா கேட்டுக்கங்க. இந்த ஆர்ப்பாட்டங்கிறது சாதாரண ஆர்ப்பாட்டமா ஒரு 100 பேர் சேர்ந்து கொண்ட ஆர்ப்பாட்டம் பண்ணி நினைக்காதீங்க. ஆமா, தெரிஞ்சுக்கங்க. நீங்க வேணா கைது பண்ணிடுவோம், நாம் தமிழர் கட்சி பண்ணிடுவோம். டேய், நான் கேட்கிறேன், வெக்கம் இல்லாம 7 கட்சி கூட்டணி, 8 கட்சி கூட்டணி, பல கோடி செலவழிச்சு நீங்க ஆட்சி வைக்கிறீங்களே, கட்சி வச்சு வைக்கிறதுல நாங்க பாடுறோம். ஒரு ஆள் யாரோட கூட்டணி கிடையாது. தனிச்சு நின்று சொந்த காசை செலவழிச்சு ஊர் ஊரா போய் பிச்சை எடுத்து அண்ணன் தம்பிகிட்ட கேட்டு 500 1000 கேட்டு கட்சி வள நீனே ஏமாத்தி பொழப்புறதுல உனக்கு இவ்வளவு தெம்பு திராணி இருந்துச்சுன்னா, நாங்க சொந்த காசை போட்டு உழைச்சு கட்சி நடத்துற எங்களுக்கு எவ்வளவு தெம்பு இருக்கு, திராணி இருக்கு போட்டு பாப்போம். மிரட்டு நினைக்காத. இந்த ஆட்சிக்கு ஒரு சவால் கொடுக்குறோம். தயவு செய்து தெரிஞ்சுக்கங்க. உங்களோட மிரட்டலை எல்லாமே மறந்துடுங்க. நாம் தமிழர் கட்சியில வச்சுக்காதீங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் நடக்குது. ராம்நாடு மட்டும் கிடையாது, தமிழகத்தில் உள்ள அத்தனை மாவட்ட தலைநகர் நடந்துகிட்டு இருக்குது. நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் பெரிய கூட்டமாக கூடி இந்த அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலே இந்த ஸ்டாலினுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறோம். தயவு செய்து உங்க புத்தியை மாத்திக்கங்க. இந்த வாடகை பேசுறாங்க, இந்த இரா மீசை கொண்ட அந்த ஒரு ஆளு பண்ண சுபவீ வெக்க கட்டண அவன்லாம் பேசிட்டு இருக்காங்கன்னா என்ன தகுதி இருக்கு? முன்னாடி நீ தனியா நீ ஒரு 10 ஓட்டு கூட வாங்க முடியாது. அது ஸ்டாலின் போய் மண்டிட்டு ஒரு 1 லட்சம் 2 லட்சம் வாங்கிட்டு வந்து காசை கொடுத்துட்டு ஓட்டு வாங்குற. நீ வந்து எங்க அண்ணனை பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? எப்படி நீ எல்லாம் பேசலாம்? நாம் தமிழர் கட்சி டெபாசிட் கூட வாங்க முடியல. டெபாசிட் கூட வாங்க முடியல. தனிச்சு 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்க முடியாது. இதை விட என்ன வேணும்? ஏதாவது ஒரு கட்சி சொல்ல சொல்றா. நீ இந்தியாவில ஒரு கட்சி தனிச்சு 36 லட்சம் வாங்கியிருக்குன்னு சொல்ல சொல்ற பாத்துக்கலாம். இதெல்லாம் பேசல, தேவையெல்லாம் பேசுற. நான் சீமானை பத்தி இல்லை, நாங்க ஸ்டாலினை பத்தி பேசினா, கலைஞரை பத்தி பேசினா, நாங்கள் விஜயலட்சுமி பத்தி பேசுவோம். இந்த மூதேவி சொல்லுது சுப வீரபாண்டியன், உன் வயசுக்கு இது அழகா? விஜயலட்சுமி வீரலட்சுமியை கூட்டி வந்து விட்டுட்டு போயிட்ட. நாங்க அண்ணன் கூட சொன்னாரு, தனலட்சுமி தான் கூட்டி வாங்கன்னு சொன்னாரு.
ஆமா, விஜயலட்சுமி அந்த அம்மா சொல்லிட்டு போயிடுச்சு. நான் கூட வந்து வழக்கு கொடுத்தேன். ஆனா இங்க சீமான் வந்து இந்த நாட்டுல பெரிய லீடர், ஸ்ட்ராங் லீடர், அவர் அசைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருச்சு. வழக்கு வாபஸ் வாங்கிக்கிட்டு. நீங்க இல்லைன்னா விஜயலட்சுமி போய் கூட்டிட்டு வா, விஜயலட்சுமி மறுபடியும் கூட்டிட்டு வா. இந்த வேலையை பாரு, இந்த மிரட்டுறதெல்லாம் வச்சுக்காத. நீ விஜயலட்சுமி கூட்டிட்டு வா, உனக்கு ஒரு லட்சுமி நான் கூட்டிட்டு வரேன், பேசி பார்ப்போம். சரியா? சுமதி சொல்றேன், உன் வயசு தகுந்த மாதிரி பேசிக்க. சுமதி ஐயா, சுமதி வயசு தகுந்த மாதிரி பேசுங்க. இனிமேல் சீமானத்தை பத்தி தவறா யாராவது பேசுனா உன் வேலை விட்டு இல்லைன்னா பேசாம எங்க அண்ணா இதுக்கு போ, அண்ணா அறிவாலயத்துக்கு போ. இந்த செவன் சொன்னால வச்சுராஜா பிச்சை எடுக்கிறாரு இந்த நாள்ல, அந்த மாதிரி அங்கேயே பிச்சை எடுத்துக்க. அதை விட்டு விட்டு தேவையில்லாத வீடியோ போடாத, தேவையில்லாம எங்களை பத்தி பேசாத. எங்களை பத்தி பேசுறதுக்கு எவனுக்கு தகுதி இல்லை. முதல்ல சொல்லு, எவனுக்கா தகுதி இருக்குன்னு சொல்லு. யாராவது கூட்டணி வச்சுக்கிட்டாரு, 500 கோடி 1000 கோடி சீமான் வாங்கிட்டாரு, அவங்க மக்களை ஏமாத்த ஒரு குற்றச்சாட்டு சொல்ல சொல்லுங்களா? இந்த பொதுமக்கள் கேட்கிறேன், இல்ல ஆட்சியாளர் கேட்கிறேன், இல்ல காவல்துறை கேட்கிறேன், என் அண்ணன் சீமானை பத்தியோ என் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளை பத்தி ஒரு குற்றச்சாட்டு சொல்ல சொல்லுங்களா? பாத்துலாம். ஏய், உழைச்சி நிக்கிறோம்டா, போராடி நிக்கிறோம்டா. நீங்க எல்லாம் சொகுசா வெள்ளச்சட்டை போட்டு ஏசி காரில் உட்காந்து ஓட்டு கேட்டு போய் காசை கொடுக்குறீங்க, களவாணித்தனம் பண்றீங்க, மண் அள்ளுறீங்க, மலையை வெட்டுறீங்க, மரத்தை வெட்டுறீங்க. என்னுடைய எந்த பழக்கமா இருக்காதா? எங்களை பேசுறதுக்கு எவனுக்கு எந்த யோக்கியமும் கிடையாது. அதான் சொல்றேன், இந்த பேச்சை நிப்பாட்டிக்கிட்டு எங்க மேல வழக்கு போடுவோம் அதெல்லாம் நிப்பாட்டிக்கிட்டு இந்த மின் கட்டண உயர்வை திரும்ப பெற்றுக்க. மறுபடியும் கட்டண உயர்த்தணும், கட்டண உயர்த்தணும், கட்டண உயர்த்தணும்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் எவன் வீட்லையும் கரண்ட் இருக்காது, எல்லாத்தையும் அத்து போட்டு போயிடுவோம். நாங்க சாயம் இறங்குன்னு வச்சுங்களேன், வேற மாதிரி நடக்கும், பாத்துக்கோங்க. ஆனா அந்த மக்களுக்கு ஒண்ணுமே தெரியல. 10ஆம் தேதி தேர்தல், இடைத்தேர்தல், 13ஆம் தேதி தேர்தல் முடிவு, ரிசல்ட்டு. அது ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணிட்டா அந்த மின் கட்டணம் உயர்வான். இது முன்னாடி தெரியாதா? ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து மின் கட்டணம் உயர்வாமல் அப்ப எப்படா தேர்தல் முடிஞ்சு ஏமாத்தானே செய்யற, நீ உங்க அப்பனை மாதிரி ஏமாத்தி தான் தர்ற. உனக்கு ஒரு பாட்டு ஒரு நாம் தமிழர் கட்சி எங்க கட்சி சார்பாக ஸ்டாலின் ஒரு பாட்டு எழுதுவோம், அந்த மாதிரி வேணா கேட்டுப்பாரு. ஆகவே அன்பு மக்களே, பொதுமக்கள், தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும், எவன் நல்ல தலைவன், எவன் சரியா இருப்பான்னு பார்த்து ஆராய்ந்து சிந்தித்து வாக்கு செலுத்தி வெற்றி எங்களுக்கு வெற்றியை கொடுங்க. நாங்க ஆட்சியை பார்த்துக்கிறோம். இல்ல 500 ரூபாய் 1000 ரூபாய் தான் வேணும் அப்படின்னா நீங்க வாங்கிக்கோங்க. நாங்க வேணா உங்களுக்கு 500 ரூபாய் கொடுக்க முடியாது, எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒண்ணும் இல்லை. வேணா கள்ளக்குறிச்சி ஒரு கள்ளச்சாராய பாக்கெட்டு தரோம் அடுத்த தேர்தலுக்கு, அதையாவது வாங்கிட்டு ஓட்டு போறோங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.